Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக உங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் மேட்டுப்பட்டிக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 50 சென்ட்டுங்க. டோட்டலாக 50 சென்ட்டுங்க. 2 போர் இருக்குங்க. ஒரு சென்டோட விலை 1,40,000 ரூபா சொல்கிறாங்க. பஞ்சாயத்தோட ஒட்டியே இருக்குங்க. டோட்டலாக 50 சென்ட்டுங்க. 2 போர் இருக்குங்க. ஒரு சென்டோட விலை 1,40,000 ரூபா சொல்கிறாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் மேட்டுப்பட்டிக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 50 சென்ட்டுங்க. 2 போர் இருக்குங்க. ஒரு சென்டோட விலை 1,40,000 ரூபாங்க. 1,40,000 ஒரு சென்டோட விலை 1,40,000 ரூபாய். இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் படுத்துறோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.